அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் chicken 65 எப்படி மொறு மொறுன்னு பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்துட்டு நான் 1 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்துக்கிறேன். காரத்துக்காக 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு கலருக்காக காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகத்தூள், அப்புறம் 1/2 ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கிட்டு அது கூடவே 3/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க சின்ன ஸ்பூனில். அதுக்கப்புறம் வந்துட்டு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆரிகானோ, இது வந்துட்டு டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணும், அதுக்காக சேர்த்துக்கிறேன். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்துட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கோங்க. மாவு வந்துட்டு அதிகமாக சேர்த்துக்கூடாது, கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டாவே போதும். அதுக்கப்புறம் பொடியாக நறுக்குனா 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக வந்துட்டு மல்லித்தழை, அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேர்த்துருக்கிற உப்பு, காரம், அதுக்கப்புறம் இந்த மாவெல்லாம் வந்து ஒன்றா வந்து பைண்ட் ஆகணும், அந்த அளவுக்கு வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பார்த்து வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அங்கங்கே வந்துட்டு எலும்பு வந்துட்டு நீட்டிக்கிட்டு இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் போல் வந்துட்டு ஊற வச்சுக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப நேரம் ஊற வைக்க டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரமாவது ஊறணும். அதுக்கப்புறம் எண்ணெய் சூடானது ஒவ்வொரு பீஸாக சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வந்துட்டு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு திருப்பி போடுங்க. நம்ம பொரிக்கும் போது வந்துட்டு முக்கியமாக ஃப்ளேம் வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு சிக்கன் உள்ள வரைக்குமே வெந்து வரும். அதுக்கப்புறம் திருப்பி போட்டு அந்த பக்கம் 5 நிமிஷம், இந்த பக்கம் 5 நிமிஷம் வந்துட்டு மொத்தமாக ஒரு 10 நிமிஷம் வந்து பொரிச்சு எடுத்திங்கன்னா கிட்டத்தட்ட சிக்கன்லாம் நல்லா வெந்து கலர் மாதிரி எண்ணெயோட சலசலப்பில் அடங்கி நல்லா கிறிஸ்பியாக பொரிஞ்சு வரும். நம்ம சேர்த்துருக்க மசாலாலாம் கொஞ்சம் கூட வந்துட்டு பிரியாமல் சிக்கனோட ஒட்டி நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.